இதில் கௌமாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரிவின் கீழ் வருபவர்கள் தான் இந்த முருக வழிபாடை மட்டும் செய்பவர்கள்.
ஓகே.
இப்போ சைவ வழிபாடு அப்படின்னு வரும்போது சிவனை வழிபடுவார், வைணவம் வரும்போது விஷ்ணுவை வழிபடுவார். காலங்காலமாக முருகருக்கு காவடி எடுக்கிறவங்க, முருகருக்கு பாத யாத்திரை போகிறவர்கள், இதெல்லாம் ஆதி காலத்தில் இருந்தது.
ம்
ஒரு தெய்வம்னா அந்த ஏக தெய்வ வழிபாடை ஒரு குடும்பம் தொன்று தொட்டு அந்த தெய்வத்தை மட்டுமே வழங்கி வந்த காலங்கள் உண்டு. அந்த தைப்பூசத்தில் இருக்கக்கூடிய விசேஷம் என்னன்னா, அது வந்து சந்திரனுடைய வீடு, கடகம் வீடு என்பது.
ம்
அந்த வீட்டில் கடக வீட்டிலே பூச நட்சத்திரம் என்பது, அங்கே செவ்வாய் என்பது நீச்சமாகிறது. செவ்வாய் உச்சமாகிற இடத்துல குரு நீச்சம், குரு உச்சமாகிற இடத்துல செவ்வாய் நீச்சமாகிறார். உங்களுக்கு ஞானமும் பாசமும் கருணையும் அதிகமாயிட்டா உங்களுடைய வீரம், தீரம், செயல், கோபம், சண்டை எல்லாம் குறைஞ்சிரும். அப்போது இந்த கோபங்கள், இந்த சட்டுன்னு எடுக்கக்கூடிய முடிவுகளை ஒரு மனிதன் கைவிடும் பொழுது அவனுக்கு குரு உச்சமாகி ஞானம் பிறந்து அவன் வாழ்க்கையில அவன் நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாமே சுபமாக நடக்கும் என்பதுதான் உண்மை.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். தை மாதம் அப்படின்னு சொன்னாலே முருக பக்தர்கள் அனைவருக்கும் ஞாபகத்துக்கு வர்றது தைப்பூச திருநாள் தான். தைப்பூச திருநாளுடைய மகிமைகள் என்ன, இந்த மகிமைகளை நம்ம கொண்டாடுறதன் மூலமா நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, இது குறித்த விவரங்களை நம்மிடையே பகிர்ந்துக்கிறதுக்காக நம்முடைய அரங்கத்துல இணைந்திருக்காங்க வாஸ்து நிபுணர் மற்றும் ஜோதிடர் SambathSubramani அவர்கள். வாங்க சார வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
ரொம்ப சந்தோஷம் சார், எங்களுடைய ஆன்மீக உலாக்கு வந்திருக்கீங்க. நிறைய தகவல்கள், எப்பவுமே முருகரை பத்தின தகவல்கள் நிறைய ரொம்பவே அற்புதமா நீங்க பகிர்ந்துகிட்டே இருப்பீங்க. முதல் தடவை எங்க சேனலுக்கு நீங்க வந்ததும் தை மாதம் அப்படிங்கிறதுனால தைப்பூசத்தை பத்தி நாங்க கேட்டு தெரிஞ்சுக்க விருப்பப்படுறோம்.
நிச்சயமா மேடம். அதாவது நம்மளுடைய ஆன்மீகம் அப்படின்னு எடுத்துக்கும் போது நம்மளுடைய இந்த இந்து தர்ம நூலை படித்தவர்களுக்கு, இந்துக்களுடைய முறையை நல்லா தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், 6 பிரிவுகளை உட்கொண்டது தான் நம்மளுடைய இந்து மதம். சைவம், வைணவம், சாக்தம், கௌமாரம், சௌரம், கணாப்தியம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை உள்ளடக்கியது. இது எல்லாத்தையும் சேர்த்து சுமார்த்தம்னு ஒன்று இருக்குது. இந்த 6 பிரிவுகளையும் உள்ளடக்கியது சுமார்த்தம்னு சொல்லக்கூடிய ஒன்று இருக்குது. இதில் கௌமாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரிவின் கீழ் வருபவர்கள் தான் இந்த முருக வழிபாடை மட்டும் செய்பவர்கள்.
ஓகே.
இப்போ சைவ வழிபாடு அப்படின்னு வரும்போது சிவனை வழிபடுவார், வைணவம் வரும்போது விஷ்ணுவை வழிபடுவார்கள். அப்போ கணாப்தியம்னு வரும்போது விநாயகரை முதல் முழு கடவுளை வச்சு வழிபடுவாங்க. சாக்தம்னு வரும்போது அம்பாளை வழிபடுவார்கள். அப்போ இந்த கௌமாரம்னு வரக்கூடிய இந்த கௌமார பிரிவின் கீழ் வரக்கூடியவர்கள் அனைவருமே இப்போ சில குடும்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காலங்காலமாக முருகருக்கு காவடி எடுக்கிறவங்க, முருகருக்கு பாத யாத்திரை போகிறவர்கள், இதெல்லாம் ஆதி காலத்தில் இருந்தது.
ம்
ஒரு தெய்வம்னா அந்த ஏக தெய்வ வழிபாடை ஒரு குடும்பம் தொன்று தொட்டு அந்த தெய்வத்தை மட்டுமே வழங்கி வந்த காலங்கள் உண்டு. இப்போ இந்த தைப்பூச திருநாள், இப்போ முருகர் வழிபாடுனா கௌமாரம் தான், அதில் எந்த மாற்றம் இல்லை.
ம்
இந்த தைப்பூச திருவிழா அன்னைக்கு பொதுவாகவே நான் எல்லா இடத்துலையும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ தைப்பூசம் வருது. இப்போ தைப்பூசத்தில் முருகரை ஏன் வழிபடுறோம், எதுக்கு வழிபடுறோம்லாம் தெரியாது. ஆனால் தைப்பூசம்னா ஒரு அந்த முருகருக்கு உகந்த நாள் அப்படின்றதுல ஒரு 70% பீப்புள்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, கண்மூடித்தனமாக முருகரை மேலே ஒரு பற்று இருக்கிறவங்க, ஒரு பக்தி இருக்கிறவங்களாம் முருகரை நாடி கோயிலுக்கு போவாங்க, காவடி எடுப்பாங்க, பாத யாத்திரை போவாங்க. இதெல்லாம் ரைட், இதெல்லாம் சரிதான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் மக்களுடைய பிரச்சனைகள் தீருதா அப்படின்னு கேட்டிங்கன்னா தீரலை. இதான் உண்மை. இப்போ கூட ஸ்டுடியோ போகிறதுக்கு ஜஸ்ட் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நான் ஒரு திருவான்மியூரில் ஒரு நபரை சந்திச்சுட்டு வரேன். மருதீஸ்வரர் கோயிலுக்கு பேக் சைடு போனீங்கன்னா மீன் மார்க்கெட் இருக்கும்.
ம் ம்
மீன் மார்க்கெட்டை தாண்டி ஃபஸ்ட்டு ரைட் எடுத்திங்கன்னா ரைட் ஹேண்ட் சைட்லேயே தென்றல் ஃப்ளாட் அப்படின்னு ஒரு ஃப்ளாட்டு, கிட்டத்தட்ட ஒரு 300 வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளாட்டு. அங்கே தான் போய் இப்போ ஒரு வாஸ்துக்காக போயிட்டு வரேன். அப்போது அந்த குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா பாம்பன் சுவாமியை ஏக தெய்வ வழிபாடாக வழிபடுறாங்க. பாம்பன் சுவாமி மேலே ரொம்ப பற்று வச்சுருக்காங்க, மிகுந்த பக்தியாக இருக்காங்க. அவங்க வீட்டில் போனீங்கன்னா பூஜை ரூமே அவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்க. ஆனால் ஒரு பையன் ஒரு பொண்ணு, பொண்ணுக்கு 34 வயசாச்சு, இன்னும் கல்யாணம் ஆகலை, பையனுக்கு சரியாக தொழில் அமையலை. அவங்க ரொம்ப பெரிய பக்தியாக இருக்காங்க. அப்போ இறைவன் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி. அதுதான் இங்கே நீங்கள் கொஞ்சம் இந்த இடத்துல நிறைய பேர் நுணுக்கமாக யோசிச்சாங்கன்னா நிறைய விஷயம் புரிஞ்சிடும். ஒருத்தருக்கு குழந்தையே இல்லை, குழந்தை பிறகுது, சந்தோஷமாக இருக்கார். அவர்கிட்ட போயிட்டு இறைவன் இருக்காரான்னு கேட்டால் கண்டிப்பாக அவர் என்ன சொல்லுவார்னா, இந்த நான் கும்பிட்ட தெய்வம் என்னை கைவிடலை, இறைவன் இருக்கார் அப்படின்னு சந்தோஷமாக சொல்லுவார்.
இருக்கார், குழந்தை வரம் கொடுத்துச்சு.
ஒரு காலேஜுக்கு போகிற பையன் ஆக்சிடெண்ட்டில் இறந்து போகிறான், பைக் ஆக்சிடெண்ட்டில். போஸ்ட்மார்ட்டம் ஆகி பாடி வீட்டுக்கு வருது. அந்த பெற்றோர்கிட்ட போயிட்டு இறைவன் இருக்காரான்னு கேட்டிங்கன்னா கடவுளே இல்லைன்னு சொல்லுவான்.
ம்
புரியுதுங்களா? ஒரே நேரத்தில் ஒருவர் உண்டு என்றும் இன்னொருத்தர் இல்லை என்றும் ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா அதுதான் இங்கே இந்த பிரபஞ்சத்துடைய செயல். இப்போ ரெண்டு பேருமே இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம கடவுள் இல்லைன்னு ஒத்துக்கலாம்.
ம்
ரெண்டு பேருமே இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம இங்கே வந்தால் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஒரே டைமில் இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா அது ஃபேக்கு. எப்பொழுதுமே இந்த பிரபஞ்சம் நடுநிலையானது என்பதை மக்களுக்கு உணர்த்தி கொண்டே இருக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு மாலை கடை வச்சிருக்காரு, அவருக்கு டெத்து விழுந்தால் தான் அவருக்கு வியாபாரம். புரியுதுங்களா?
அவருக்கு பிழைப்பு அதை வச்சுதான்.
பிழைப்பே அதுதான். அவர் காலைல கடை திறக்கும்போது நல்லபடியாக வியாபாரம் ஆகணும் தான் துரைப்பார். அவரை போய் நீங்கள் குறை சொல்ல முடியுமா? அவரை போயிட்டு நீங்கள் வந்து குறை சொல்ல முடியுமா? முடியாது. டெத்து விழுந்தால் தான் அவருக்கு வியாபாரமே. அப்போது ஒருத்தனுடைய இறப்பு தான் ஒருத்தனுடைய வாழ்வாதாரமே இருக்கும் பொழுது, ஒருத்தனுடைய வாழ்க்கை தான் அதை நோக்கி ஒருத்தன் பயணிக்கும் பொழுது, இப்போ இறைவன் இங்கே இருக்கானா இல்லையா? இறைவன் ஏன் இதை நான் சொல்கிறேன்னா நல்லா நோட் பண்ணி பார்க்கணும். ஒரு டெத்தை விழலைன்னா அந்த மாலை கடையில் வியாபாரமே இல்லை. டெத்து விழுந்த வீட்டில் இறைவன் இல்லைன்றான். ஆனால் அந்த டெத்துக்காக மாலை வாங்கி போன வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா மாலை வாங்கிட்டு போயிருப்பாங்கன்னா அந்த கடையில் போனால் இறைவன் இன்னைக்கு நல்ல அனுகிரகம் செஞ்சிட்டாருன்னு சொல்லுவான்.
குழந்தை பிறந்த வீட்டுல அவனுக்கு வியாபாரம் ஆச்சு இல்லையா?
புரியுதுங்களா? அப்போது இறைவன் என்பவன் எப்படி வந்து நடுநிலையாக இருக்கான்றதை உணர்த்துறான் மக்களுக்குன்னா, எப்பவுமே அவன் நடுநிலையானவன் தான் என்பதற்கு இதுதான் சிறந்த சாட்சி. ஒருத்தன் இருக்குன்னு சொன்னான்னா இன்னொருத்தன் இல்லைன்னு சொல்லுவான். வடக்கில் ஒருத்தனுக்கு குழந்தை பிறந்தனா தெற்குல ஒருத்தனுக்கு குழந்தை இறக்கும். நான் சொல்லுவேன் அடிக்கடிக்கு, இந்த பிரபஞ்சம் நடுநிலையானது. எப்பொழுதுமே தன்னை உயர்வாகவும் தன்னை தாழ்வாகவும் வைத்துக் கொள்ளாமல் அனைத்து செயல்களிலுமே நான் நடுநிலையானவன் என்பதை ஒவ்வொரு செயலிலுமே நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய செயல்களில் உணர்த்திட்டு தான் இருக்கும். இதே நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் இறை வழிபாட்டுக்குள்ளேயே வரணும். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் ஆன்மீகத்தை நோக்கி படையெடுக்கிறாங்க, நிறைய பேர் இளைஞர்கள் முதல் கொண்டு. ஆனால் எல்லாருமே நல்லா இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல அவங்களுக்கு கடன் பிரச்சனை, ஏதோ ஒரு இடத்துல நோய் பிரச்சனை, ஏதோ ஒரு இடத்துல திருமண தடை. ஏன் அப்போ கடவுள் அங்கே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடவுள் எதை உணர்த்துகிறார், என்ன நம்மளுக்கு சொல்ல வர்றாருன்றத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கினாலே நம்ம ஜெயிச்சிடலாம்.
சூப்பர்.
ஏன்னா இன்னைக்கு நம்ம சொல்லிடலாம், தைப்பூசத்துக்கு நீங்கள் என்னென்ன பண்ணணும், விளக்கேற்றுங்க, நல்லா சுத்தமாக வச்சுருங்க, இந்த சாம்பிராணி புகை காட்டுங்கள், வீட்டை, இதெல்லாம் சொல்லலாம். அதை தாண்டி ஒரு விஷயம் இருக்கிறது, அது என்ன? ஒரு மனிதன் எப்பொழுது தன்னை தானே உணர்கிறானோ, எப்பொழுது தான் தவறை தானே உணர்கிறானோ, தன்னால் யாருக்கு பாதகம் தன்னால் யாருக்கு சாதகம் என்பதை அவன் எப்பொழுது சற்று யோசிக்கிறானோ அப்பொழுது இறைவன் அவனுக்குள்ள குடி போடுறான். வழிபாட்டில் இருக்கிற வரைக்கும் நீ இறைவனை வணங்கலாம். உங்களை நீங்கள் உணரும் போது இறைவனாவே நீங்கள் மாறலாம். ஏன்னா தைப்பூசம் என்பது வள்ளலாருக்கே முருகன் காட்சி கொடுத்த நாள். அதனால தான் இன்றைக்கும் வடலூரில் இந்த தைப்பூசம் திருநாள் அன்று திரைகள் திறக்கப்படும். திரைகள்னா மாய திரைகள், அது பேர். அந்த கதவை திறப்பாங்க ஒரு ஒரு கதவா. மண்ணாசை பெண்ணாசை பொருளாசையெல்லாம் விட்டு ஒருத்தவன் இறைநிலை அடைய வேண்டும் என்பதற்கு அந்த மாய கதவுகளை திறந்து பிறகு ஜோதியை காட்டுவாங்க.
இதுதான் உண்மை. அப்போது அந்த தைப்பூசத்தில் இருக்கக்கூடிய விசேஷம் என்னன்னா, அது வந்து சந்திரனுடைய வீடு, கடகம் வீடு என்பது.
ம்
அந்த வீட்டில் கடக வீட்டிலே பூச நட்சத்திரம் என்பது அங்கே செவ்வாய் என்பது நீச்சமாகிறது. செவ்வாய்னா வீரம், தீரம், கோபம், சண்டை, பராக்கிரமம், இதெல்லாமே செவ்வாயோடைய ஆதிக்கம். ஒன்றும் இல்லை, மிலிட்ரியில் ஒர்க் பண்ணுறவனுக்கு செவ்வாய் நல்லா இருந்தால் தான் வந்து சண்டை போடுவான். சண்டை போடுற இடத்துல போய் நீங்கள் இரக்க குணம் காட்டினீங்கன்னா உங்களை சுட்டுடுவான். அப்போ சண்டைன்னு வரும்போது இரக்க குணம் இருக்கக்கூடாது, இரக்க குணம்னு வரும்போது சண்டை இருக்காது. இது ரெண்டுத்தில் எதனா ஒன்று தான் ஒரு டைமில் நடக்கும். நான் இரக்கமும் காட்டுவேன், சண்டையும் போடுவேன், யாராலையும் பண்ண முடியாது. அதனால தான் செவ்வாய் உச்சமாகிற இடத்துல குரு நீச்சம், குரு உச்சமாகிற இடத்துல செவ்வாய் நீச்சமாகறார். உங்களுக்கு ஞானமும் பாசமும் கருணையும் அதிகமாயிட்டா உங்களுடைய வீரம், தீரம், செயல், கோபம், சண்டை எல்லாம் குறைஞ்சிரும். ஒன்றும் இல்லை, கருணையும் காட்டுவேன், நான் சண்டையும் போடுவேன். அப்படி எதனா ஒரு விஷயத்தை நம்மளால் ஒரே டைமில் நிகழ்த்த முடியுமானா அது சாத்தியம் கிடையாது. அப்போ மிலிட்ரியில் அவர் செவ்வாயாக இருப்பார், இராணுவ படை வீரர் இருப்பார், சுட்டு தள்ளுவார், சண்டை போடுவார். வீட்டுக்கு வந்ததும் குழந்தையா மாறிடுவார். அப்போது சந்திரனுடைய வீட்டில் செவ்வாய் நீச்சமாவது, அங்கே பூச நட்சத்திரம் இருந்து இந்த தைப்பூசம் எதை உணர்த்துகிறது என்றால், ஊருக்கே ரவுடியாக இருந்தாலும் தாய்க்கு அவன் பிள்ளை தான். அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டுக்கு வந்தாலும் சாதாரணமாக ஊருக்கே ஒரு மிலிட்ரி மேனாக இருக்கலாம், சாதாரணமாக தான் அவங்க அம்மா வந்து ட்ரீட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவன் பையன்தான். இவர் ஊருக்கே தாதாவாக இருக்கலாம், லோக்கல் ரவுடியாக இருக்கலாம், மாமூல் வாங்கலாம். வீட்டுக்கு போனால் அவங்க அம்மாவுக்கு வந்து பயந்து தான் ஆகணும். அப்போது செவ்வாய் நீச்சமாகக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய பூச நட்சத்திரத்தில் குரு உச்சமாகிறார். இது ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு கிளீனாக புரியும் நான் சொல்கிறது. குருன்னா ஆன்மீகம், ஞானம், கருணை. செவ்வாய் நீச்சமானதால் அங்கே குரு உச்சமாகிறார். எப்பொழுது ஒரு மனிதன் தன்னுடைய வேகத்தை, விவேகத்தை, அதாவது அவன் டக்கு டக்குன்னு எடுக்கக்கூடிய முடிவுகளை குறைத்து கொண்டு சற்று யோசிக்கிறானோ அப்பொழுது இறை ஞானம் பெறுவான் என்பதுதான் உண்மை.
ஓகே.
ஒரு விஷயம் இருக்குது, அந்த விஷயத்துக்கு நீங்கள் டக்குன்னு முடிவு எடுக்கிறதுக்கும் 10 நாள் கழிச்சு முடிவு எடுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஒரே செகண்டில் முடிவு எடுத்து 10 வருஷம் காதல் பிரிந்த காதலும் இருக்குது. ஒரே செகண்ட் தான், ஏன் எதுக்குன்னே தெரியாது. ஏதோ ஒரு கோவத்தில் ஃபோன் பண்ணியிருப்பாங்க, பிஸின்னு வந்திருக்கும் ரொம்ப நேரம். வேறு யார் ஒருத்தவங்க இன்னொருத்தவங்க யார் லைனில் இருக்கான்னு இவர் கேட்டிருப்பாரு, நீ அப்போ என்ன சந்தேகப்படுறியான்னு அவங்க கேட்டிருப்பாங்க. ஒரே செகண்டில் பிரிஞ்ச காதல் நான் பார்த்துருக்கேன், ஒரே செகண்டு தான். அப்போது இந்த கோவங்கள், இந்த சட்டுன்னு எடுக்கக்கூடிய முடிவுகளை ஒரு மனிதன் கைவிடும் பொழுது அவனுக்கு குரு உச்சமாகி ஞானம் பிறந்து அவன் வாழ்க்கையில் அவன் நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாமே சுபமாக நடக்கும் என்பதுதான் உண்மை.
தைப்பூசம் அன்னைக்கு நீங்கள் முருகரை வழிபடுவது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் அதை தாண்டி முருகன் என்ன மறைமுகமாக சொல்ல வர்றான்னா, நீ கொஞ்சம் வேகத்தை குறைத்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்களுக்கு உடனே ரியாக்ட் பண்ணாமல் ஒரு 10 நாள் ஒரு மாதம் டைம் விட்டு யோசித்தால் அனைத்தும் நலனே அப்படின்றது தான் இந்த தைப்பூசத்துக்கு நான் சொல்லக்கூடிய இந்த சேனலுக்கு ஒரு புதுமையான விஷயம். எந்த ஒரு விஷயத்திலுமே உடனே நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு உங்களுக்கு பாதகத்தை விளைத்துவிடும். அதனால தான் கடக வீட்டில் சந்திரன் வீட்டில் செவ்வாய் நீச்சமாகி குரு உச்சமாகிறார். எப்பொழுதெல்லாம் செவ்வாய் என்ற ஒரு கிரகம் நீச்சமாகிறதோ அங்கு குரு உச்சமாகி கொண்டே இருக்கும். பொதுவாகவே செவ்வாயும் குருவும் ஒரு ஜாதகத்தில் எங்கே சேர்ந்திருந்தாலும் அப்பாவுக்கு, அதாவது பிள்ளைக்கு பிறகு அப்பா டவுன் ஆவார்னு ஒரு கணக்கு இருக்கும்.
ஓகே.
பையன் வளர வளர அப்பா டவுன் ஆவார் அப்படின்னு ஒரு கணக்கு சொல்லலாம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.